கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர். காந்தி அவர்கள் வாலாஜா மற்றும் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்களை பார்வையிட்டு கோரிக்கை மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு 38 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே.யு. சந்திரகலா தலைமை தாங்கினார். கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர். காந்தி அவர்கள் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம், வானாபாடி, செட்டித்தாங்கல், தெங்கால், மணியம்பட்டு ஆகிய ஊராட்சிகளை சார்ந்த பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளிக்கும் வகையில் வானாபாடி ஊராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று துறை சார்ந்த அலுவலர்களிடம் மனுக்களை வழங்கி உரிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவாய்த்துறையின் மூலம் 7 பயனாளிகளுக்கு மின்னணு குடும்ப அட்டைகள், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் 2 பயனாளிகளுக்கு இயற்கை மரணம் ஈமச்சடங்கு நிவாரணத் தொகை தலா 22,500 ரூபாய், வேளாண்மை துறை சார்பில் 3 பயனாளிகளுக்கு பண்ணை கருவிகள், உளுந்து மினி கிட், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 4 பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள், மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் 5 பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகங்கள், ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் 1 பயனாளிக்கு விலையில்லா தையல் இயந்திரம், மின்சாரத்துறை சார்பில் பெயர் மாற்றத்திற்கான ஆணையினையும் என மொத்தமாக 23 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். தொடர்ந்து நெமிலி ஊராட்சி ஒன்றியம், சயனபுரம், கீழ்வெங்கடாபுரம், ஆட்டுப்பாக்கம், சிறுணமல்லி ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளிக்கும் வகையில் சயனபுரம் ஊராட்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று துறை சார்ந்த அலுவலர்களிடம் மனுக்களை வழங்கி உரிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவாய்த்துறையின் சார்பில் 3 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள், 3 பயனாளிகளுக்கு வண்டல் மண் எடுப்பதற்கான ஆணைகள், தோட்டக்கலைத்துறை சார்பில் 3 பயனாளிகளுக்கு தென்னங்கன்றுகள், காய்கறி விதை பொட்டலம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள், வேளாண்மைத்துறை சார்பில் 6 பயனாளிகளுக்கு வேம்பு மரக்கன்றுகள், வரப்பில் உளுந்து கிட் மானிய விலையில் களை எடுக்கும் கருவி என மொத்தமாக 15 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்கள் வாலாஜா மற்றும் நெமிலி ஆகிய 2 வட்டங்களில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்களில் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்ட 38 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர்கள் வெங்கட்ரமணன், வடிவேலு, வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் சுந்தராம்பாள் பெருமாள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் செல்வி, சுகந்தி, வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ், நடராஜன், அருள் செல்வம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஈஸ்வரி, பவானி, துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.